நிலாவை சோழன் பிக்கப் பண்றதுக்காக வர்றாங்க. அப்ப ராகவ் இருந்துக்கிட்டு, நிலாவை பத்திரமா கூட்டு போய் வீட்டுல விட்டுரு, அவ என்னுடைய ஆளு அப்படின்னு சொல்லி ராகவ் சொன்னதும் சோழன் வந்துட்டு, யாரை பார்த்துட்டா உன்னுடைய ஆளுன்னு சொல்றேன், நிலாவை பார்த்துட்டு உன்னுடைய ஆளுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சோழன் வந்து ராகவோட சட்டையை பிடிக்கிறாங்க. உடனே ராகவ் இருந்துட்டு, அவளை நான் லவ் பண்ணா உனக்கு என்னடா, உனக்கு என்ன எரியுது அப்படின்ட்டு ராகவ் வந்து ரொம்ப கோவமா பேசுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நிலா வேகமா இறங்கி, இங்க பாருங்க ராகவ், அவர் கை சட்டையில இருந்து கையை எடுங்க அப்படிங்கிறாங்க. உடனே என்ன நிலா, அவன் தான் ஏதோ புரியாம என்ன அடிச்சான், அதுக்கு போயிட்டு நீங்க என்ன சத்தம் போடுறீங்க அப்படிங்கிறாங்க. சோழன் என்னுடைய ஹஸ்பண்ட், என்னுடைய ஹஸ்பண்ட்டை நீங்க இப்படி பேசுனீங்கன்னா அவர் சும்மாவா இருப்பாரு அப்படின்னு நிலா சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு ராகவுக்கு அதிர்ச்சி ஆகுது. என்ன சொல்றீங்க நிலா, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? அப்பனா நீங்க எதுக்கு கல்யாணம் ஆகலன்னு பொய் சொன்னீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அது என் என்னுடைய விருப்பம், எல்லா இடத்துலயும் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு என்னுடைய ஹஸ்பண்ட் இவர் தான் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாதுல்ல. சோழன் தான் என்னுடைய ஹஸ்பண்ட், அவர் மேல இப்படி கையை வச்சுக்கிட்டு இருக்க வேலை வச்சுக்கிடாதீங்க, தப்பான எண்ணத்தோட நான் உங்ககிட்ட பழகல, நீங்க ஒரு எண்ணத்தை இனிமேலும் மனசுல வச்சுக்கிடாதீங்க, என் மனசுல அந்த மாதிரி எண்ணம்லாம் கிடையாது அப்படின்ட்டு நிலா சொல்றாங்க. இதை கேட்டு சோழன் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்ப தெரிஞ்சா நான் யாருன்னு சொல்லிட்டு பாத்துக்கோ, நிலா என்னுடைய பொண்டாட்டி, அவகிட்ட எப்பயுமே டிஸ்டன்ஸை கீப் அப் பண்ணணும் ஓகேவா அப்படின்னு சோழன் கிளம்பி போறாங்க. இங்க ராகுக்கு கடுப்பாகுது. இவன் எவ்வளவு திமிரா பேசுறான், இவனை சும்மாவே விடக்கூடாது, நிலா கிட்ட இருந்து பிரிக்கணும்னு சொல்லிட்டு ராகவ் ஒரு பிளான் போடுறாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.